ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் சப்ஜெக்டை சிந்திக்கலாம். அதாவது நம்ம இறை தத்துவத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இறை தத்துவத்துல இறைநிலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இப்போ இந்த இறைநிலை தன்னிடம் இருக்கின்ற பேராற்றலையும் பேரறிவையும் கொண்டு எவ்வாறு இறை துகள்களாக மாறியது, அந்த இறை துகள்கள் இணைந்து எப்படி பஞ்சபூதங்களாக மாற்றம் பெற்றது, அந்த பஞ்சபூதங்கள் சேர்ந்து எப்படி இந்த பிரபஞ்சமாக மாற்றம் பெற்றது, இந்த பிரபஞ்சத்திலே உயிர்கள் எப்படி தோன்றின, அந்த உயிர்களுடைய உயர்ந்த நிலையான மனிதன் அவனுடைய தோற்றம் எவ்வாறு நிகழ்ந்தது, இது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நம்ம வந்து சிந்திக்க போறோம். இது ஒரு பெரிய டாபிக், முன்னாடியே சொன்னது போல. அதனோட நிறைவுல இப்ப இந்த மனித இனம் இருக்கின்ற சூழல்ல அந்த மனித இனத்தில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன, நம்முடைய கருமையத்திலே பதிந்திருக்கின்ற அந்த பாவ பதிவுகள் அவற்றை போக்குவதற்கான வழிகள் என்ன, நம்முடைய கர்மயத்தினுடைய சிறப்பு என்ன, கர்மயோக நெறி என்று மகரிஷி அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்து கொள்ள சொல்கிறார்கள், பிறப்புக்கு முன் இறப்புக்கு பின்னாடி இருக்கிற உயிரினுடைய நிலைகள் எல்லாம் என்னென்ன, இப்படி இந்த சிந்தனை வந்து இன்னும் பல சிந்தனைகளை நம்ம வந்து சிந்திக்கணும். சரிங்களா? அது எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிற சிந்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இறைநிலையினுடைய தன்மாற்ற சரித்திரம் தான். அப்போ இந்த தன்மாற்ற சரித்திரத்துல மகரிஷி அவங்க மிக தெளிவாக இந்த இறை ஆற்றல் எவ்வாறு அனைத்துமாக மாற்றம் பெற்றது அப்படிங்கிறத நமக்கு தெளிவா சொல்றாங்க. விஞ்ஞானபூர்வமாக அந்த விளக்கம் வந்து கொடுக்கப்படுது.
அப்ப அந்த எல்லாம் வல்ல இறை ஆற்றல் எல்லையற்றதுன்னு நம்ம பார்த்தோம். அது தன்னுடைய பேராற்றலை கொண்டு தன்னைத்தானே இறுக்கி கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத நுண்ணிய துகள்களாக மாற்றம் பெற்று விட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அப்ப அந்த நுண்ணிய துகள்கள் அப்படிங்கிறது மிக மிக நுண்மையான ஒரு பொருள். இதை விட பிரபஞ்சத்தில் நுண்ணிய பொருள் இல்லை. அப்ப இவற்றினுடைய கூட்டு தான் விண்ணாக மாற்றம் பெறுகிறது. அந்த விண்ணினுடைய கூட்டு காற்று, இன்னும் விண்கள் சேரும்போது நெருப்பு, நீர், நிலமாக மாற்றம் பெறுகிறது. இப்போ இந்த பிரபஞ்சம் முழுக்க அந்த பஞ்சபூத சக்தி நிரம்பி இருக்கிற மாதிரி ஒரு பாவனை செய்து கொள்ளுங்க. அதுல முதல் முதல்ல இந்த விண்களுடைய கூட்டு சேருது, அப்புறம் காற்றினுடைய அணுக்கள் ஒன்று கூடுது. அந்த காற்றினுடைய அணுக்கள் ஒன்று கூடி அடுத்த நிலையில நெருப்பு தன்மை கொண்ட வாயு, சரிங்க, நெருப்பு உருவாகல. இப்போ ஆக்சிஜன் அப்படிங்கிறது எப்படி நெருப்பு காற்று இல்லையா, அழுத்த காற்று ஆக்சிஜன். அப்ப அந்த மாதிரி வாயுவா உருவாகுது. அது கூட ஹைட்ரஜன் சேரும்போது H2O என்று சொல்லக்கூடிய நீரக மூலக்கூறுகளாக, இப்போ வானத்துல நம்ம மேகமெல்லாம் பார்க்கிறோம் இல்லையா, அது போல ஒரு நீரக கோளமாக அது உருவாகுது. இதே சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா நெபுலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிக பிரம்மாண்டமான நீரக கோளமாக அந்த கோளம் உருவாகுது. அப்ப அந்த நீரக கோளத்துல இன்னும் அணுக்கள் இணைய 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 அதுவே நிலம் என்று சொல்லக்கூடிய கெட்டி பொருளாக மாற்றம் அடையுது. நீரினுடைய அடுத்த நிலை நிலமாக அது மாற்றம் அடையுது. அப்போ அந்த நீரக உருண்டை நிலத்தோடு இணைந்த ஒரு பெரிய கோளமாக மாற்றம் அடையுது. இதுக்கெல்லாம் பல ஆயிரம் லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆயிருக்கும். நாம இப்போ சிம்பிளா சொல்லிடுறோம், பட் அதனோட கால அளவு வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. அப்ப அந்த நீரக கோளம் நெபுலா இன்னும் அதனோட அணுக்கள் இணைய இணைய அது நிலமாக மாற்றம் பெறுது. அப்ப அங்க நீரும் நிலமும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் அமையுது. ஆக்சுவலா நம்ம பூமியை நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இங்க நீர் வந்து 72 பங்கு இருக்குது, நிலம் 28 பங்கு இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய கோளமாக இருக்குது. அப்போ இப்போ இது வேகமா சுழன்று கொண்டிருக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பூமியில் இருக்கிற கனத்த அணுக்கள் எல்லாமே அதனோட மையத்துல போய் சேருது. அப்ப அந்த மையத்துல ஒரு நெருப்பு உண்டாகுது. சரிங்களா? அப்ப அந்த நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதனோட அளவு அதிகரித்து வர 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 ஒரு பெரிய பிரம்மாண்டமான நெருப்பு அதனோட மையத்துல உருவாகுது. இன்னும் இந்த அணுக்கள் இணைய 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 இந்த மொத்த கோளமுமே நெருப்பு கோளமா மாற்றம் பெறுது. சரிங்களா? அப்படி அது நெருப்பு கோளமாக மாற்றம் பெறும்போது அதை வந்து கோள்கள் என்று சொல்றதில்லை, நட்சத்திரங்கள் என்று நம்ம சொல்றோம். சுயமாக ஒளிர்விடக்கூடிய தன்மை. இப்ப பூமியே கொஞ்ச நாள்ல என்னவா மாறிருங்கிறாங்கன்னா நட்சத்திரமா மாறிடுன்னு தான் சொல்றாங்க விஞ்ஞானப்படி. அப்போ அது நெருப்பு கோளமாக கன்வெர்ட் ஆயிருது. அப்படி அந்த நெருப்பு கோளங்களைத்தான் நம்ம வந்து நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் அந்த நட்சத்திரங்கள் சுழலும் போது அதிலிருந்து அணுக்கள் தெறித்து வெளியே வருது. அப்படி தெறித்து வெளியே வந்த அணுக்கள் ஒன்று கூடி அவை ஒரு கோளமாக இயங்குறதுக்கு ஆரம்பிக்குது. சரிங்களா? இப்படி இமேஜின் பண்ணுங்க. நெருப்பு கோளம் அது வேகமா சுத்துது, அதுல இருந்து அணுக்கள் தெறித்து வெளியே வருது. அதுல வெளியே வந்த அணுக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒவ்வொரு கொத்து இயக்கமாக இயங்குது. அப்படி இயங்கக்கூடிய இயக்கங்கள் தான் நாம கோள்கள் என்று சொல்றோம். நட்சத்திரங்கள் அப்படின்னா சுயமாக ஒளிரக்கூடிய தன்மை கொண்டது, அதுவே ஃபயரா எரியும் சூரியன் மாதிரி. கோள்கள்னா அதுல இருந்து உருவானது. அப்ப சூரிய குடும்பத்தை எடுத்துக்கோங்க. சூரிய குடும்பத்துல நிறைய கோள்கள் இருக்குது. அது சூரியன்ல இருந்து வெளிவந்த அணுக்களுடைய கூட்டு தொகுப்பு தான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப நம்மளுடைய பூமியும் சூரியன்ல இருந்து வந்த ஒரு கோள் இல்லையா? அப்ப அந்த பூமியிலிருந்து பூமி வேகமா சுத்துது, அதுல இருந்து அணுக்கள் எல்லாம் வெளியேறுது. அப்படி வெளியே வந்த அணுக்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒன்று கூடும்போது அதுதான் துணைக்கோள்களாக மாற்றம் பெறுகிறது. துணைக்கோள்னா என்ன? சந்திரன். பூமிக்கு துணைக்கோள் எது? சந்திரன். இப்படி ஒவ்வொரு கோளுக்கும் சில பல துணைக்கோள்கள் இருக்குது.
அந்த துணைக்கோள்கள் இந்த கோளிலிருந்து உருவானது. எப்படி நட்சத்திரங்கள் சுழன்று அதிலிருந்து வந்த அணுக்கள் துகள்கள் இணைந்து கோள்களாகவும், கோள்களிலிருந்து வந்த அணுக்கள் துகள்கள் இணைந்து அது துணை கோள்களாகவும், அப்படி அது முழுமை பெறாத போது அதுதான் இந்த கற்கள் வானத்திலே மிதந்து கொண்டிருக்கிற கற்களை நம்ம பார்த்துருக்கிறோம் இல்லைங்களா? விண் கற்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த விண் கற்களாக அது இன்னும் கரெக்டா முழுமை அடையாம இருக்குது. அப்புறம் அதுல சில கற்கள்ல அதுல வெப்ப சக்தி அதிகரிக்கும் போது அது எரிகற்களாக, அது எரிந்து வாள் போன்று அதனுடைய இயக்கம் வந்து தொடர்ந்து ஒரு தீப்பந்தத்தை பிடிச்சு நீங்க வீசுனீங்க அப்படின்னா வாள் மாதிரி போகுது இல்லை, அது போல அது எரி கற்களாக சிலதும், வால்மீன் என்று நம்ம சொல்றோம் இல்லைங்களா, வால் நட்சத்திரம் நல்லா கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அது அந்த எரிந்து கொண்டு செல்லக்கூடிய ஸ்பீடுல அது வந்து ஒரு வாள் போன்ற அமைப்பாக தெரிகிறது. எல்லாம் உருண்டையான அமைப்பு தான். இவ்வாறு பல்வேறு விதமான விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துல மிதந்து உருண்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கிறாங்க. நெபுலான்னு ஒண்ணுக்கு பேர் வச்சிருக்காங்க, நட்சத்திரம்னு ஒண்ணு, கோள்னு ஒண்ணு, துணைக்கோள்னு ஒண்ணு, எரிக்கல்னு ஒண்ணு, வால்மீன் ஒண்ணு, வால் நட்சத்திரம்னு ஒண்ணு. அதனுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு பேர்களை வச்சிருக்காங்க. இப்ப அதுல ஒரு நட்சத்திரம் தான் நம்மளுடைய சூரியன். சூரியனுடைய கோள்கள் தான் நாம் இருக்கிற பூமி முதல் கொண்டு மற்ற எல்லா கோள்களும் நம்ம சூரிய குடும்பத்துல. இந்த பூமியில வரும்போது இப்படித்தான் பிரபஞ்சம் வந்து தன்மாற்றம் அடையுது. அப்ப இந்த பூமியில பஞ்சபூத சக்தி சரியா இருந்ததுனால இது சரியா ஒன்று கூடி ஒரு தெய்வீக விகிதாச்சாரமா மாறி இங்க உயிர்கள் தோன்றுது. இதே சந்திரன்லயோ அல்லது சுக்கிரன்லயோ செவ்வாயிலேயோ குருவிலேயோ சனியிலேயோ வெள்ளியிலேயோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இல்லைங்க. அதுவும் பஞ்சபூதத்தாலதான் ஆனது. பட் பஞ்சபூதமும் சரியா இல்லை. இப்போ ஒரு உயிர் உருவாகணும்னா பஞ்சபூதம் சேரணும்னு சொல்றோம் இல்லையா? அது மாதிரி இப்போ இந்த பூமியில இந்த பஞ்சபூதமும் ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் இருக்குது. அந்த ரேஷியோ கரெக்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க ஒரு சாம்பார் வைக்கணும்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேஷியோ இருக்குது. ஒரு அரிசி நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அரிசி குக்கர்ல வைக்கிறதுக்கு எவ்வளோ நீங்க சாப்பாடு அரிசி போட்டீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி டம்ளர் வந்து அளவா வைக்கணும், தண்ணி ஊற்றணும்.
எவ்வளோ இதுல எதுல அரிசி போட்டாங்களோ அதுல தான் தண்ணி ஊற்றுவாங்க பெண்கள். நீங்க பார்க்கலாம். அதுல 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்குன்னு ஒரு அளவு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த அளவு சரியா போகும்போதுதான் வர்ற சாப்பாடு சரியா வரும். ஒரு டம்ளர் கம்மியா வச்சீங்கன்னா தப்பா வந்துடும். ஒரு டம்ளர் எச்சா வச்சீங்கன்னா தப்பா வந்துடும். சரிங்களா? அப்ப அதுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்கு பாருங்க. உப்பு இந்த அளவுக்கு போட்டாதான் கரெக்டா இருக்கும், காரம் இந்த அளவுக்கு போட்டாதான் கரெக்டா இருக்குங்கிற மாதிரி இந்த பஞ்சபூதங்களும் சரியான விகிதாச்சாரத்தில் இணையும் போதுதான் இங்க உயிர் தோன்றுது. அப்ப இந்த உயிர் தோற்றத்துல பஞ்சபூதம் சரியா இருக்கணும். அப்ப மற்ற கோள்கள் எல்லாம் பஞ்சபூதம் தான் இருக்குது. பட் விகிதாச்சாரம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. ஒண்ணு எச்சா இருக்குது, ஒண்ணு கம்மியா இருக்குது, ஒண்ணுல வெப்பம் அதிகமா இருக்குது. இப்போ நம்மளுக்கு முன்னாடி இப்போ நாம வந்து 9 கோடி மைல் தூரத்துல இருக்கிறோம் இல்லைங்களா? சூரியன்ல இருந்து 9 கோடி மைல் தூரத்துல இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி 6 கோடி மைல் தூரத்துல வெள்ளி இருக்குது, சுக்கிரன். அதுக்கு முன்னாடி 3 கோடி மைல் தூரத்துல புதன் இருக்குது. புதன் தான் இருக்கிறதே ரொம்ப பக்கமா இருக்கிறது. அப்ப புதனோட வெப்பநிலை எவ்வளவு இருக்கு யோசிச்சு பாருங்க. நம்ம 9 கோடி மைல் தூரத்தில் இருக்கிற நமக்கே இந்த வெயில் கொளுத்துதுன்னா, அப்ப அங்க இருக்கிற புதன்ல வெயிலினுடைய தன்மை ரொம்ப அதிகமா இருக்கும், அதீதமா இருக்கும். அங்க நீரே இருக்காது. அதே வெள்ளியில இன்னும் பூமியை விட பல மடங்கு இருக்கும். பட் புதனை கம்பேர் பண்றப்ப கம்மியா இருக்கும். இப்போ பூமியில ஒரு குறிப்பிட்ட அளவு வெப்பநிலை இருக்கு. பூமிக்கு அடுத்ததா இருக்கிற செவ்வாய், அதுல குளிர்ச்சி அதிகமா இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 14 கோடி மைல் தொலைவு போயிருது. நம்மளது இருந்து 5 கோடி மைல் தூரத்துக்கு போயிருது. அங்க வெப்பத்தன்மை குறைவா இருக்கும், அதிக குளிர் தன்மை இருக்கும். இன்னும் அதிகமா குரு 48 மைல், 48 கோடி மைல் தொலைவுனா எவ்வளவு தூரம் பா. அதே மாதிரி சனி 88 கோடி மைல், நம்ம பூமி இருக்கிற மாதிரி 10 மடங்கு தூரம் தள்ளி இருக்கு. இது 9 கோடினா அது 90 கோடி. அப்ப அதிலெல்லாம் வெப்பநிலைங்கிறது சுத்தமாவே இருக்காது. நம்ம அண்டார்டிகா போன்ற பிரதேசங்களாக அதுக்குள்ள இருக்கிற பொருளினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி அது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி நம்ம சூரிய குடும்பம் மாதிரியே 1000 கோடி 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 சூரிய குடும்பங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அதெல்லாம் இன்னும் யாரும் கவுண்ட் எல்லாம் பண்ணல, பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா அது அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது. இப்ப நாம் இருக்கிற ஒரு நம்ம சூரிய குடும்பம் இருக்கு இல்லைங்களா? இந்த சூரிய குடும்பம் ஒரு கேலக்சியில ஒரு பார்ட்டு. கேலக்சின்னா என்னன்னா, இந்த மாதிரி நிறைய சூரிய குடும்பங்கள் சேர்ந்து ஒன்னா இயங்கும். சரிங்களா? அப்படி ஒன்னா இயங்கக்கூடிய ஒரு கேலக்சி ஒரு தனி அமைப்பா இருக்கிறது, அதை பால்வெளி மண்டலம் அப்படின்னு சொல்றோம். அந்த பால்வெளி மண்டலத்துல 10,000 கோடி சூரிய குடும்பம் இருக்கிறதாக கணக்கெடுத்திருக்கிறாங்க. 10,000 கோடி சூரியன்கள் இருக்கிறதாக கணக்கெடுத்திருக்காங்க. அதுல ஒண்ணுதான் நம்மளுடைய சூரியன். சரிங்களா? 10,000 கோடி சூரியன்ல ஒண்ணுதான் நம்மளோடது. அப்ப நம்ம எவ்வளவு பெரிய ஆளுன்னு நீங்க பாருங்களேன். சரிங்களா? 10,000 கோடி சூரியன்லயே ரொம்ப சின்னது நம்ம சூரியன் அப்படின்னா பாருங்க. இந்த 10,000 கோடி சேர்ந்ததுக்கு பேரு ஒரு மில்கிவே கேலக்சி, ஒரு கேலக்சி. சரிங்களா? இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கேலக்சிஸ் வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசா இருக்கும் யோசிக்கணும். சரிங்களா? நம்ம இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு பெருசா இருக்கிறது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் கடந்து இருக்கிற மெய்ப்பொருள் அது எவ்வளோ பெரியதா இருக்கும், எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும், எவ்வளோ பேரறிவுடையதா இருக்கும், பேராற்றல் உடையதா இருக்குங்கிறத உணர்த்துறதற்கான ஒரு விஷயம்தான் இந்த தத்துவ விளக்கம்னு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? அப்ப அவ்வளவு ஒரு உயர்ந்த அந்த இறைநிலை அனைத்து நட்சத்திரங்களாக கோள்களாக மலர்ச்சி பெற்று இந்த பிரபஞ்சமாக மாற்றம் பெற்றிருக்குது. இந்த பிரபஞ்சமாக வந்தபோது அந்த இறைவனிடம் இருக்கிற பேரறிவு இந்த உயிர்கள்ல அல்லது மனிதர்களிடம் ஒரு வடிவமாக, ஒரு குணமாக, ஒரு இயக்க ஒழுங்காக அது மாறி இந்த ஜட பொருள்களிலெல்லாம் அறிவு ஒரு வடிவத்தை எடுத்துக்கொள்கிறது, ஒரு குணத்தை எடுத்துக்கொள்கிறது, ஒரு இயக்கத்தை எடுத்துக்கொள்கிறது. இந்த மூணையும் அது சரியா நடத்திட்டே வருது. சரிங்களா? சரி, ஓகே. இது வடிவம் துல்லியம் இயக்க ஒழுங்கு எடுத்தோம்னா உணர்தல், துய்த்தல், பிரித்துணர்தல், தன்னை உணர்தல் வரைக்கும் அது கண்டினியூ பண்ணணும். நம்ம அடுத்த வகுப்புல இதை பற்றி உங்களுக்கு பவர் பாயிண்ட் போட்டு எக்ஸ்பிளைன் பண்றோம். இதுல உங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் ஒரு மிக முக்கியமான ஒரு சிந்தனையாக வைத்துக் கொள்ளலாம். அதை வந்து யூடியூப்ல கொடுக்க முடியாது அன்பர்களே. சரிங்களா? அதனால இன்னைக்கு ஈவினிங் வந்து நீங்க நிச்சயமா நீங்க எல்லாருமே கலந்துக்கோங்க. அது ஜூம்ல மட்டும்தான் அந்த கிளாஸ் கொடுக்க முடியும். அதனால இப்ப யூடியூப்ல வர்றவங்க எல்லாருமே நீங்க வந்து இன்னைக்கு ஈவினிங் ஜூமில் வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணிடுங்க. அந்த கிளாஸ் உங்களுக்காக தான் எடுக்கிறேன் நான். இந்த உயிர்கள் இறைநிலை எப்படி உயிர்களாக மனிதனாக மாற்றம் பெற்றது. ஏன்னா அது நம்ம யூடியூப்ல கொடுத்தோம்னா அதில் சில வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு காமிப்போம். அந்த வீடியோஸ் எல்லாம் யூடியூப்ல போட முடியாது, சரிங்களா? காப்பிரைட் இஷ்யூ வரும், பேன் பண்ணுவாங்க அப்புறம். ஆனால் அந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலேயே ரொம்ப பீக்கான ஹைலைட்டான வகுப்பு அதுதான். அப்போ நீங்கள் இப்போ யூடியூப்ல இருக்கிறவங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணுங்க, ஜூமுக்கு வந்துருங்க. அது எப்பவுமே யூடியூப்ல அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா அதற்கான வீடியோஸ் எல்லாம் மற்ற தளங்கள்லேருந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அதெல்லாம் காமிச்சாதான் உங்களுக்கு புரியும். நாமளாக எல்லாத்தையும் கிரியேட் பண்ண முடியாது. அப்போ அப்படி வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களும் எல்லாருமே இன்னைக்கு ஈவினிங் வந்து இணைஞ்சிருங்க. இணைஞ்சு நம்ம அந்த சப்ஜெக்ட் சிந்திச்சிட்டோம்னா உங்களுக்கு அடுத்த வகுப்பு சொல்றப்ப இது புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுட்டு இப்போ நம்ம இதோட நம்ம இந்த வகுப்பை நம்ம நிறைவு செய்வோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் நண்பர்களே. மிக்க மகிழ்ச்சி. அடுத்த வகுப்பு வருகின்ற வியாழக்கிழமை 12 மணிக்கு நம்மளோட வகுப்பு இருக்கும். மனசுல வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு இருப்பாங்க. நீங்களும் ஏதாவது ஒன்று எழுதி வச்சுக்கோங்க, உங்க கேலண்டர்ல கூட குறித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம 10 மாசம் இதே டைமுக்கு வந்து பழகிட்டோம். அந்த அன்னைக்கும் அதே டைம்ல நம்ம வந்துட வேண்டாம். அதனால இனிமேல் வகுப்பு வந்து 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க தயாராகிக்கலாம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சியுமா நிறைவு பண்ணிக்கலாம்.